ியா பேசுறேன் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க ரசிகர்களை சந்திச்சிருக்காரு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நான் நடிகனா இருக்கேன் நாளைக்கு நான் என்ன ஆக போறேன் அப்படிங்கறதுன்னா நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு தயவு செய்து நீங்க நடிகரவே இருந்துட்டு போயிடுங்க நீங்க அரசியலுக்கு எல்லாம் உங்களை யாரும் வர சொல்லல அப்படி உங்க ரசிகர்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க தமிழர்களா அப்படின்னா சிந்தனை பண்ற அளவுக்கு உள்ளவங்கதான் உங்க ரசிகர்கள் அர்த்தம் ஏன்னா நம்ம மக்களை அடிமையாக்குனவங்களே சினிமா சினிமா துறையில இருக்கிற நீங்க வந்து இன்னைக்கு குடிப்பழ குடிக்காதீங்க சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்லி உங்க ரசிகர்கள் இன்னைக்குதான் உங்களுக்கு சொல்ல தோணுதா உங்க திரைப்படங்கள்ல எத்தனை திரைப்படங்கள்ல நீங்க சிகரெட் குடிச்சு உங்களால வீணா போன இளைஞர்கள் எத்தனை பேர் தெரியுமா எத்தனை இளைஞர்கள் குடிக்கிறத பாத்து நீங்க சம்பாதிக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க இன்னைக்கு நீங்க அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்காக இன்னைக்கு நீங்க என்ன நல்லது வேணாலும் சொல்லுவீங்க அது எல்லாத்தையும் எங்க தமிழ்நாட்டு மக்கள் என்னோட சகோதரர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு கை தட்டிட்டே இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இளைஞர்கள் என்னைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இளைஞர்களா இருக்கிற எங்களால இந்த தமிழ்நாட்டை மாத்த முடியும்னு நாங்க ஜல்லிக்கட்டுல நிரூபிச்சோம் இன்னும் நாங்க நிரூபிப்போம் நீங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தீங்கன்னா நாங்க எங்களோட சக்தி என்ன அப்படிங்கறத நீங்க உணர வேண்டிய தருணம் வரும் அன்னைக்கு உங்களுக்கு பாபா படத்துல நீங்க அந்த காட்சியை நாங்க ரத்து செய்யறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு பாடுபட்டாங்க எவ்வளவோ

நீங்க என்ன நன்மைகள் செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆனா நீங்க எல்லாருமே ஒரே குறிக்கள் வச்சிருக்கீங்க உங்களோட சினிமாவை யூஸ் பண்ணி உங்க ரசிகர்களை யூஸ் பண்ணி நாட்டை மட்டும் கொள்ளையடிச்சுன்னு மட்டும் புரியா இருக்கீங்க அரசியல் அப்படிங்கறத சாக்கடையா இந்த சினிமா கூட்டம் மட்டும் தான் இந்த சினிமா கூட்டம் என்னைக்கு அரசியலுக்கு வராம நிக்கிதோ அன்னைக்கு எங்க தமிழ்நாடு நிச்சயமா நல்லா நிலைமைக்கு வரும் இளைஞர்களை தயவு செய்து உண்மையான ஹீரோ அன்புமணி என்ன இருக்காரு அவர் ஆதரிங்க அவர் ஆதரிக்காம விட்டுக்கேன்னா நீங்க ஜாதி கட்சின்னு சொல்லி ஒரு தமிழனை நிராகரிக்கிறீங்க கன்னடத்துக்காரங்க கால உழுந்து கலக்க போறீங்களா ஒரு வெளி மாநிலத்துல நீங்க உள்ளவங்க காலில் விழுந்து கிடக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ஜாதி கட்சி கறவுங்க அவங்க ஆதரிக்க கூடாது உங்களை தள்ளி வச்சிருந்தீங்க அவங்க எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும் அவ எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருந்தாலும் எவ்வளவு கொள்கைகள் வச்சிருந்தாலும் தமிழ்நாடு நாளைக்கு அவராலதான் தான் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாலும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்க அதுக்காக நீங்க எந்த மாநிலத்துக்காரங்க காலைல வேணாலும் விழுந்து கிடப்பீங்க கை தட்டிட்டு இருப்பீங்க கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க இருப்பீங்க இருந்துட்டு தயவு செய்து சிந்தனை செய்யுங்க சினிமா மோகத்துல இருக்கிறது வேற தமிழ்நாட்டோட வளர்ச்சி வேற உங்களோட எதிர்காலம் அப்படிங்கறது மனிதன் மக்கள் மட்டும்தான் முடிவெடுக்க முடியும் இனிமேலும் மக்கள் வந்து முட்டால் இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்